பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மனிதர்களுக்கு மூளையை கொடுத்து முன்னேற வைத்த வல்ல இறைவனை போற்றி புகழ்ந்து, நமது தலைவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துவா பரக்கத்தினாலும் மற்றும் ஃபேஸ்புக் நண்பர்களுக்கும் யூடியூப் நண்பர்களுக்கும் லால்பேட்டை பொதுமக்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். தத்துவம் 2. இந்த மாதிரி தத்துவத்தை அப்பப்போ படிப்பேன் இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். தத்துவம் 1, உரிமைகளை கேட்டு பெறக்கூடாது. தத்துவம் 2, எதிர்பார்ப்பு இல்லாமல் புன்னகை செய்யுங்கள். உங்களை விட அழகானவர்கள் இவ்வுலகில் இல்லை. தத்துவம் 3, புகழ்ச்சிக்கு மயங்காதே, உன் தவறுகள் அதிகமாகும். இகழ்ச்சியை ஏற்றுக்கொள், உன் தவறுகளை திருத்திக் கொள்வாய். தத்துவம் 4, ஒப்பனையற்ற நேர்மையை நிராகரிக்கப்படுகிறது. அலங்கரிக்கப்பட்ட பொய் அங்கீகரிக்கப்படுகிறது. தத்துவம் 5, நம்பி வந்தவர்களையும் நம்பிக்கை தந்தவர்களையும் நாம் வாழ்நாளில் மறக்கவே கூடாது. தத்துவம் 6, ஒருவர் ஏமாற்றுகிறார், இன்னொருவர் வழி காட்டுகிறார், மற்றொருவர் உதவுகிறார். இந்த வாழ்க்கை எவ்வளவு சுவாரஸ்யமானது. தத்துவம் 7, நேர்மையான வழியில் செல்லுங்கள், அது சுலபமானது. ஏனென்றால் அந்த வழியில் கூட்ட நெரிசல் இருக்காது. அல்ஹம்துலில்லாஹ். உங்களிடம் உரையாற்றுவது MANSOOR ALI JAKARIYA THABRAK. உங்களுக்கு முழங்கால் வலி, இடுப்பு வலி இருந்தால் எண்ணெய் ஓதி கொடுக்கப்படும். மூச்சு திணறல் மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னால் தேன் ஓதி கொடுக்கப்படும். உடல் ஆரோக்கியத்திற்காக தண்ணீர் ஓதி கொடுக்கப்படும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நோய் நிவாரணத்தை குரானில் வச்சிருக்கான். ஓதுறது என் வேலை, குணமாக்குறது அல்லாஹுடைய வேலை. அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.